அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் ஒரு இல்லத்தரசிகளாக இருந்தாலும் சரி, இல்லை பகுதி நேரத்தில் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, இல்லை குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்கணும்னு நினைக்கிறவங்களா இருந்தாலும் சரி, உங்களுக்கு பாக்கு மட்டை தயாரி தட்டுகள் தயாரிக்கிற தொழிலை வந்து நமது Salem A M Vimala Devi engineering works வந்து ப்ரொவைட் பண்ணுறாங்க. இதுக்கு தேவையான அனைத்து ஏ டு இசட்லேருந்து எல்லாமே இவங்களே ப்ரொவைட் பண்ணுறாங்க. அது என்னென்னு பார்த்தீங்கன்னா, இவங்களே சொந்தமாக பாக்கு மட்டை தட்டுகள் தயாரிக்கிற இயந்திரங்கள் வந்து நல்லா குவாலிட்டியாக செஞ்சு கம்மி விலைக்கு கொடுக்குறாங்க. ஸோ நீங்கள் வந்து குறைந்த முதலீடு அமௌ இருந்தாலே போதும், இந்த பிஸ்னஸை ஈஸியாக தொடங்கலாம். அது மட்டும் இல்லாமல் அமௌண்ட்டு கம்மியாக இருந்தாலுமே இவங்களே எம்எஸ்எம்இ, பிஇஜிபி இது மாதிரி கவர்மெண்ட் லோன் எடுத்து கொடுத்து கொ மானியத்துடன் கூடிய குறைந்த முதலீட்டில் தொழில் தொடங்க உங்களுக்கு எல்லா உதவியுமே செஞ்சு கொடுக்குறாங்க. அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தேவையான எல்லா பயிற்சிகளுமே பக்கத்தில் இருந்து எப்படி செய்யணும், எப்படி த தட்டுகள்லாம் கரெக்டாக எடுத்து மட்டைகள்லாம் எப்படி ஊற வச்சு எல்லாமே செய்யணும்னு சொல்லி ஏ டு இசட் எல்லா பயிற்சிகளுமே இவங்களே பக்கத்துலேருந்து சொல்லி தராங்க. ஸோ அது மட்டும் இல்லாமல் இதுக்கு தேவை இதை வந்து நீங்கள் பாக்கு மட்டை தட்டுகள் தயாரித்ததுக்கப்புறம் நீங்கள் வெளியில் கொண்டு போய் மார்க்கெட்டிங் பண்ணணும்னு அவசியமே இல்லை, கொண்டு போய் தேடி தேடி விற்கணும்னு அவசியமே இல்லை. இவங்களே பை பேக் கேரண்டியுமே கொடுக்குறாங்க. அதாவது நீங்கள் செஞ்ச தட்டுகள் எல்லாம் எல்லாமே இவங்களே வாங்கிக்கிறாங்க. ஸோ தட்டுகள் தயாரிக்க தேவையான மட்டைகள் கொடுத்ததும் இல்லாமல் அது தேவை அந்த தட்டுகள் செஞ்சதுக்கப்புறம் இவங்களே நல்ல விலைக்குமே எடுத்துக்கிறாங்க. ஸோ சூப்பரான ஆப்பர்ச்சுனிட்டி, யாரும் மிஸ் பண்ணாமல் யூஸ் பண்ணிக்கோங்க. இதுக்கு தேவையான விவரங்களை நீங்கள் கேட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கு நம்பருமே காண்டாக்ட் நம்பருமே கொடுத்துருக்கோம். அந்த நம்பரை காண்டாக்ட் பண்ணி தெரிஞ்சுக்கோங்க. நேரில் வந்து பார்க்கணுன்னு நினைக்கிறவங்க Salem Gorimedu ஆஞ்சநேயர் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த இடம் அமைஞ்சிருக்கு. வந்து நேரில் பார்த்து நீங்கள் ஃபுல் விவரங்களையும் தெரிஞ்சுக்கிட்டு இந்த தொழிலை தொடங்கலாம். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.